பண்ண ரொமான்ஸ்ல ஹீரோயின் லவ் வந்துருச்சா?
ஹீரோயினுக்கா இப்பதான் ரெண்டு சாங் போயிருக்கு. இன்னும் சீன்ஸ் எல்லாம் போக போக இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிடும்.
இல்ல இப்போ
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் அனுகிருஷ்ணா. நான் இதய கோவில் படத்துல ஹீரோயினா பண்றேன். எனக்கு இந்த படத்தை நடிக்க வாய்ப்பு கொடுத்ததுக்காக என்னோட director and producer and Karthik அண்ணாக்கும் thanks சொல்லிக்கிறேன். அண்ட் என்னோட கேரக்டர் வந்து காலேஜ் கோயிங் கேர்ள் கேரக்டர், ரொம்ப ஒரு சாஃப்டான ஒரு நேச்சர், அந்த மாதிரி ஒரு பொண்ணு. ஸோ அவ்வளோதான். வேற ஏதாவது கேட்கணுமா?
இல்ல, படம் பேரு இதய கோவில். உங்க இதய கோவில்ல யாரு நினைச்சிட்டு இருக்கீங்க? உண்மையாலுமே யாராவது கோவில் உள்ள இருக்காங்களா கருவறையில? இல்ல அப்படியே தான் இருக்கா?
ப்ரமோஷனுங்க
யார வேணாலும் சொல்லலாம்ல, என் அம்மா இருக்காங்க.
மேரேஜுக்கு முன்னாடி அம்மா இருக்காங்க
மேரேஜுக்கு முன்னாடியேவா? எனக்கு மேரேஜ் ஆகலைங்க இன்னும்.
இல்லைங்க? அதுக்கு அதான் இப்போ ஆக்டிங்லாம் போயிட்டு இருக்கீங்க. இப்போ நாங்களும் ஆக்டிங் அந்த மாதிரி.
மேரேஜுக்கு முன்ன இப்பவும் சரி அப்பவும் சரி அம்மா தான் ஃபர்ஸ்ட்.
அப்ப இதய கோயில்ல வேற யாரும் இல்ல, ஃப்ரீயா தான் இருக்கு.
இல்ல இப்போதைக்கு யாரும் இல்ல, அம்மா தான் இருக்காங்க.
அப்ளிகேஷன் யாருனாலும் போடலாம்னு தான் சொல்லாதீங்க.
ஏன் சார், ஏன்
இப்ப நீங்க சொல்றதுதான் நாங்க சொல்றோம், வேற ஒண்ணும் இல்லை. எல்லாருக்குமே அம்மா தான் இருப்பாங்க.
அப்ளிகேஷன் சார்?
இதுல ரொமான்ஸ் எல்லாம் எப்படி பண்ணிருக்காரு?
ஏன் சார்?
ஏன்னா அப்பா இருக்கிறாரு, அவரு கூட ஆண் அப்படின்றதால
சார் அப்பா தான் சார் சொல்லியே கொடுக்குறாருங்க.
பையா
டேய் இப்படி பண்ணணும்டா, இப்படி பண்ண. நானே பாக்குறேன்.
ஃபர்ஸ்ட் அவரு ரொமான்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பையன்கிட்ட சொல்றாரு.
இல்ல அங்கிள் அங்க இருந்து இப்ப ஃபீல் ஃபீல் கொண்டு வா அப்படின்றாரு. எனக்கு ஷாக்கிங்கா இருந்தது.
முத்த காட்சியிலையா? முத்த காட்சியிலையா?
இல்ல முத்த காட்சியில எல்லாம் இல்ல, நார்மலா ஆக்ட் பண்ணும் போதே அந்த ஃபீல் கொண்டு வா, நேச்சுரலா பண்ணுன்னு அப்பா ரொம்ப கைட் பண்றாரு. ரொம்ப டேக் கேர் பண்றாரு சார்.
கொத்தி கொத்தி பாத்துக்கிறாரு.
ஆமா, ஒவ்வொரு ஃப்ரேம்லயும் அங்கிள் அங்க இருந்து பாத்துட்டு இன்னும் கொஞ்சம் இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்ட்டு அவரு நல்லா கைட் பண்றாரு.
ஆனா
நான் டேரக்டர் சொன்னாங்க நிறைய டேக்லாம் வாங்கல, மேக்ஸிமம் நல்ல டேக். நீங்க சொல்றதை பார்த்தா முத்த காட்சி இந்த ரொமான்ஸ் நிறைய டேக் எப்படி பண்ணுங்க.
அப்படி இல்ல, ஆனா ரொமான்ஸ் சீன்ல கொஞ்சம் கொஞ்சம் லைட்டா டேக் தான்.
கேட்டாங்க.
ஆனா ஃபைட் என்னமோ இவர்தான் பண்ணாரு, அடிபட்டது என்னமோ எனக்கு தான். இங்க பாருங்க பாருங்க, நான் ரொம்ப ரத்தம் நான் தான் சிந்திருக்கேன் இதுல.
ஆமா, ரொம்ப ரத்தம் செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி என் ஷூல நிறைய மிதி வாங்கிருக்கேன்.
மெதி அந்த ஷூவை கொஞ்சம் பாருங்களேன், எப்படிப்பட்ட ஷூ. நிறைய கால் நான் செருப்பு போடாம ஆடுவேன், அவர் ஷூ போட்டுட்டு ஆடுவாரு. நிறைய மிதிச்சிருக்காரு என்ன.
தளபதியோடைய தங்கச்சியா நடிச்சு கொஞ்ச நாள் கேப் விட்டீங்க, திரும்ப ஏன் ட்ரை பண்ணல தளபதி கூட எல்லாம் பண்ணலான்னு?
ட்ரை பண்ணலன்னு இல்ல.
டைரக்டா ஹீரோயினா வந்துட்டீங்க, தளபதியோட தங்கச்சி சேம் இருக்கு. ஸோ இப்போ திரும்ப ஹீரோயின் தளபதி கூட பண்றதுக்கான வாய்ப்பு வந்து பண்ணுவீங்களா? உங்களுக்கு இருக்கா விருப்பம் இருக்கா பண்ணணும்ட்டு?
அப்கோர்ஸ் இருக்குங்க, அப்கோர்ஸ் இருக்கு. தளபதி பத்தி சொல்லவே வேண்டாம், இப்ப பாலிடிக்ஸ்ல வேற இறங்கி இருக்காரு. அதே மாதிரி ஒரு அறிக்கையும் விட்டுருக்காரு, நான் அரசியல் வந்தா சினிமா விட்டுருவேன். அது கேட்கும் போது ரொம்ப ஹர்ட்டா இருக்கு, ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. தளபதி ஃபேன் சிஸ்டரா வேற ஆக்ட் பண்ணிருக்கேன். ஸோ அது கேட்கும் போது எனக்கு ரொம்ப ஹர்ட்டா இருக்கு.
நடிக்கும் போது உங்களுக்கு vijay உங்களுக்கு ஏதாவது புதுசா ஏதாவது சொல்லி கொடுத்துருக்காரா, இந்த மாதிரி பண்ணுமா இப்படி பண்ணுமா?
சூஸ் பண்ணி பண்ணுமான்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நான் சொன்ன சின்ன வயசுல ஆக்ட் பண்ணியிருக்கேன் சார் ஃப்ரெண்ட்ஸ் படத்துலன்னு சொன்னா அந்த குழந்தையா அது அப்படின்னு சொன்னாரு. ஸோ நிறைய அட்வைஸ் பண்ணியிருக்காரு. அந்த ஒரு எப்படி சொல், நானும் vijay சார் இப்படி உட்காந்துட்டு தான் பேசிட்டு இருந்தோம். ஸோ அது மறக்கவே முடியாது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் என்னால.
இப்போ பொலிட்டிக்கல்ல வந்துட்டாப்புல vijay, உறுப்பினர் ஆயிட்டீங்களா கட்சியில?
இன்னும் ஆகல சார்.
உறுப்பினர் ஆகல
சார், என்னோட வேலை ஆக்டிங் நான் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு இன்னும் அந்த அளவுக்கு நாலேஜ் கிடையாது, எனக்கு பாலிடிக்ஸ் நாலேஜ் கிடையாது. ஸோ அண்ணா வந்து வந்திருக்காரு, ஓகே, அவரோட மூவிஸ்லயே நிறைய மெசேஜ் கொடுப்பாரு சொசைட்டிக்கு. ஸோ அவரு இறங்கி இருக்காரு போது எனக்கு ரொம்ப ஹாப்பி. அது அவரோட எப்படி சொல்றது, அவரோட விஷ் அது. இதுல நான் வந்து எப்படின்னா என்னோட வேலை ஆக்ட் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு அந்த அளவுக்கு அந்த நாலேஜ், பொலிட்டிக்கல் நாலேஜ் கிடையாது. ஸோ அவ்வளவுதான்.
இதய கோயில் படத்துடைய கதை சொல்லும் போது உங்களுக்கு என்ன தோணுச்சு?
சார், ஃபேமிலியோட போய் பார்க்கலாம். 90s கிட்ஸோட சாங்ஸ் எல்லாம் இதுல நீங்க பார்க்கலாம். கலர்ஃபுல்லா இருக்கும் சாங்ஸ்ல. செல்வி மாஸ்டர் பண்ணிருக்காங்க சாங்ஸ்.
இனிமே ஹீரோயினா தொடருவீங்களா இல்ல சீரியல்லாம் கூட பண்ணலாம்?
இல்ல, ஹீரோயினா போயிட்டு இருக்கு சார். 2-3 ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அப்படியே போயிட்டு இருக்கு.
ஹீரோ ஏதாவது உங்களுக்கு ஏதாவது புதுசா பண்றாரு, ஏன்னா எடுத்த உடனே வராங்கன்னும் போது கொஞ்சம் யோசிப்பாங்க சில பேர். உங்களுக்கு எப்படி ஓகேவா, அந்த ஹீரோ கரெக்டா இருக்காரு, இந்த படத்துல இவர் கூட பேர் பண்ணா செமையா இருக்கும் அப்படின்றது?
ஓகே தான் சார். ஆக்சுவலி எனக்கு ஹீரோ விட அவங்க அப்பாவை ஆன்ட்டியும் ரொம்ப பிடிக்கும். ஸ்பாட்லயே உட்காந்துட்டு இருப்பாங்க, மானிட்டர் முன்னாடி உட்காந்து கைட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலி ஹீரோ ரொம்ப ரொம்ப லக்கி இந்த மாதிரி பேரண்ட்ஸ் கிடைச்சதுக்கு.
Okay.
Thank you.
பண்ண ரொமான்ஸ்ல ஹீரோயின் லவ் வந்துருச்சா?
ஹீரோயினுக்கா இப்பதான் 2 சாங் போயிருக்கு, இன்னும் சீன்ஸ் எல்லாம் போக போக இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிடும்.
சரிப்பா, எத்தனாவது படம் பாரு?
சார், இது என்னோட ரெண்டாவது படம்.
உங்க பேரு?
என் பேர் வந்து பிரசாத் ஆறுமுகம்.
முதல் படம்
இதுக்கு முன்னாடி வந்து குமாரி படம் தான் பண்ணியிருந்தேன்.
யாரு உதவியாளர் நீங்க?
யாரு அசிஸ்டன்ட் கேட்கலாம்?
நான் வந்து ஆக்சுவலா சுஜித் வாசுதேவன் மலையாளத்துல இந்த தேசிய எல்லாம் பண்ணிருந்தேன்.
ஆமா,
ஆமா, அவரோட அசிஸ்டன்ட்.
அருமை அருமை.
சரி, காதல் படம்னா ஹீரோயினை வந்து ஸ்பெஷல் லைட் பண்ணுவீங்க, அந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமா, ஹீரோ நல்லா பண்றாங்க. ஹீரோ ஹீரோயின் அந்த காதல் மேட்டர் எல்லாம் சூப்பரா பண்ணிக்கிறேன்.
காதல் மட்டுமா?
காதல் ஆக்ஷனோட நல்லா பண்ணிக்கிறேன். ஸோ சேவெல்லாம் நல்லா வந்திருக்கு.
முதல் முதல்ல நீங்க தான், நாங்க திரையில பாக்கிறதுக்கு முன்னாடி நீங்க தான் பாக்குறீங்க.
ஆமா,
காதல் காட்சியெல்லாம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு சார்.
ஹீரோ வந்து உங்க பையன், ஹீரோ வந்து உங்களுடைய மகன் தான் பண்றாங்க.
ஆமா, என்னோட மகன் தான் கதாநாயகன் நடிக்கிறேன்.
இதை ஃபர்ஸ்ட் படமா இறக்கிருக்கீங்க, களம் இறக்கிருக்கீங்களா இல்ல நிறைய படங்கள் அனுபவம் இருக்கா அவருக்கு?
அவருக்கு தான் ஃபர்ஸ்ட் படம். அவர் எந்த படமும்
என்ன படிச்சிருக்காரு, எப்படி ஒரு கதாநாயகன்?
அவரு நான் வந்து படத்தில் நடிக்க தான் வந்தேன். என்னுடைய பாதிப்பு என் பையனுக்கு இருந்தது. அவனை அந்த திரையுலகத்துக்காக வளர்க்கப்பட்ட பையன். அதனால நான் அவனை ஹீரோ போட்டேன்.
அடுத்தது கட்டத்துல வந்து அவர் வேற பண்ணுவாரா இல்ல உங்க கூடவே வந்து டிராவல் பண்ணுவாரா?
வேற வேற படி பண்ணி வராங்க போது மக்கள் தான் தெரியும்.
ஏன் கேக்குறேன்னா சார், இருக்கு சார், ஏன் கேக்குறேன்னா ஒரு அப்பான்றது வந்து அவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கேர் எடுத்துக்கினா எந்த கதையா இருந்தாலும் அவரே கேட்டுட்ட பிறகுதான் பையன்கிட்ட சொல்ல வராங்க.
ஆமா,
வந்து அந்த சுச்சுவேஷன் மாறதுக்காக நான் கேக்குறேன்.
அந்த மாதிரிலாம் நான் அப்பா பையன்லாம் நடந்துக்கலையே, எல்லாருமே ஒர்க் பண்றதுதான் தெரியும். அந்த இடத்துல என்னதான் அது வேலை வாங்குற விஷயம் எதுவா இருந்தாலும் அதர் மனுஷனா தான் நான் பாக்குறேன்.
லவ் சீன் வந்து vijay அவங்க அப்பா வந்து ஃபர்ஸ்ட் மனோகானந்த அவர் தான் அறிமுகப்படுத்தி வந்தாரு. லவ் சீன்லாம் எடுக்கும் போது vijay அப்பா வந்து வெளியில போயிடுவாரு, அவங்க மாமா தான் ஹேண்டில் பண்ணாரு. நீங்க எப்படி
நான் அந்த மாதிரிலாம் இல்லையே, நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், அவரை ஒரு நடிகனா பாக்குறேன், நான் ஒரு இயக்குனரா இருக்கேன். எனக்கு தகுந்த இது கிடைக்கிற வரை எடுத்து சாங் கூட பண்ணிட்டு இருந்தேன்.
ரொமான்ஸ் சீன் எப்படி பண்ண
ஆமா, நல்லா நான் தான் பக்கத்துல இருந்தேன் எடுக்கும்போது. செல்வி மாஸ்டர் தான் பண்ணாங்க.
இந்த படத்துல கிஸ் சீன் அந்த மாதிரி எத்தனை ஒன் மோர் கேட்டாரா இல்ல டைரக்ட் ஒரே டேக்கா
ஆமா, எல்லாமே இருக்கு சார். இல்ல ஒன் இயர் எந்த ஆர்டிஸ்டும் போகாம இருப்பாங்க. சாருக்கு தெரியாத அனுபவம் இல்லை. நான் முத்தம் கொடுக்கும்போது ரொம்ப நல்லா
வாழ்க்கையா கேட்கறதுக்கான முத்தம் கொடுக்கும்போது ரொமான்ஸ்ல கொஞ்சம்
ஏன்னா அப்பான்னு ஒரு இருக்கு ஒரு இருக்கும்போது கண்டிப்பா வந்து கூச்சப்படுவாங்க, ஒரு விஷயம் நடக்கும் சரிங்களா? அதுக்காக தான் கேக்குறாரு.
அந்த மாதிரி விஷயம் நம்ம கதாநாயகன் பண்ணல, அப்பாதான் நினைக்கல.
பண்ணல.
ஒரு மாறுபட்ட திரைப்படமா இருக்கும். ஏன்னா இந்த சமுதாயத்துல பாத்தீங்கன்னா லவ்ல உண்மையான லவ்வுக்கு ஒரு இடமே இல்லை அப்படின்ற சம்பவங்கள்லாம் நிறைய பார்த்துருக்கோம். அப்படி ஒரு சம்பவம்னா அவங்க சாகடிச்சாங்க பெற்றோர்கள். திரும்ப ஒவ்வொரு நாளும் வீட்டுல அந்த குழந்தைங்க நடமானது போனதை பார்க்கும்போது அந்த இதய வருத்தம் தான் படும்.
பேசிட்டு இருக்காரு.
அந்த மாதிரி இந்த திரைப்படத்துல இல்லாம ஒரு திரைப்படத்தை ஒரு வெற்றி திரைப்படமா இந்த மாதிரி சம்பவங்கள் இல்லாம நல்ல காதலர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்ன்றது தான் இந்த படத்தினுடைய கதை.
இதே கோவில் படம் ஏற்கனவே வந்துருக்கு சார், மோகன் நடிச்சிருக்காங்க சரிங்களா? அந்த டைட்டில் உங்களுக்கு எப்படி கிடைச்சது, அதை பத்தி ஒரு
என் படத்தினுடைய டைட்டிலுக்கும் அவங்க டைட்டிலுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அந்த படத்துல பாத்தீங்கன்னா இதே கோயில் படத்தீங்கன்னா லவ்வை சேர்த்துருக்க மாட்டாங்க. இந்த படத்துல நான் புதுமையா ஒண்ணு சொல்ல போறேன்.
டைட்டில்
அந்த டைட்டில் தான் சொல்ல வரேன். புதுமையா சொல்லும் போது இந்த படம் திரைப்படம் வெளிவரும்போது உங்களுக்கு அந்த திரைப்படத்தை நாளைக்கு விமர்சனம் பண்ணும்போது எனக்கு கேட்பீங்க.
இப்ப டைட்டில் பிரச்சனை நிறைய வருது சார். என் கதையை திருடிட்டாங்க, என்னோட டைட்டில் அவங்க எடுத்துட்டாங்கன்னு நீங்க கடைசியா கஷ்டப்பட்டு ஒரு டைட்டில் வச்சிருப்பீங்க. கடைசி நேரத்துல வந்து சென்சார்லயும் அது பிரச்சனை வரும்போது அதை எப்படி ஹேண்டில் பண்ண போறீங்கன்னா கேட்குறது புரியுதுங்களா?
ஒரு படம் வந்து 15 வருஷம் ஆயிடுச்சுன்னா டைட்டில் ரினியூவல் பண்ணலன்னா அந்த டைட்டில் யார் வேணா வச்சுக்கலாம். ரெண்டாவது இதய கோயில், அதுல வந்து இதய கோவில், இது இதய கோயில் அது வந்து ஒரு வாரம் மாறும் கண்டிப்பா.
கோயில்
ஆமா, அதனால வந்து பிரச்சனை வராது. எல்லாமே தெரிஞ்சாதான் பண்ணி வச்சிருக்கேன்.
சரி, ஆக்சுவலா இங்க பெரிய படங்களுக்கே தேட்டர் கொடுக்கறதுக்கு சில பெரிய அதாவது பளிச்சமா முகம் இருந்தா மட்டும் தேட்டர் கிடைக்குது. நீங்க எந்த தைரியத்துல எடுக்கிறீங்க? ஏன்னா நிறைய பேர் ப்ரொடியூசர்லாம் வந்து அழுகுற ஸ்டேஜ் லேப்ல வந்து அழுகுறாங்க.
இல்ல
ஆடியோ லான்ச் பண்ணிட்டு என் படத்தை வந்து தேட்டர்லேயே
ஒரு கடையில மீன் வாங்க போறோம், நல்ல மீனுக்கும் ஃப்ரெஷ்ஷா வர மீனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அந்த மாதிரி இந்த திரைப்படத்துல சொல்ல போற கதை வந்து வித்தியாசமா இருக்கும். கண்டிப்பா மக்களிடையே சென்று அடையும். அதனால நான் தைரியமா இந்த படத்தை எடுத்துட்டு இருக்கேன். கண்டிப்பா எல்லா தேட்டர்லையும் இந்த படம் மற்ற லாங்குவேஜ்லயும் நான் ரிலீஸ் பண்ணுவேன்.
சார் வாழ்த்துக்கள் சார். ஓடட்டும். இப்போ வந்து பைரி படம்லாம் நல்ல மக்கள் ரீச் ஆயிடுச்சு, ஆனா தேட்டர் கிடைக்கல. ஏன்னா மஞ்சுமல் பாய்ஸ் படம் வந்தது, பிரேமலு படம்லாம் வந்தது. அது வந்து மலையாளத்திலிருந்து உள்ள வந்த உடனே நம்ம tamil படத்தை எல்லாத்தையும் ஒண்ணும் இல்லாம ஆகிடுச்சு. ஸோ வந்து நம்ம என்னதான் கஷ்டப்பட்டு எடுத்தாலும் நம்ம தேட்டர் கிடைக்க மாட்டேங்குது ஒரு விஷயம் இருக்கு. அதுக்கு எப்படி பாக்குறீங்க அந்த ப்ரொடியூசரா டேரக்டரா?
கண்டிப்பா இந்த படம் எல்லா தேட்டருக்கும் வரும், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா அந்த திரைப்படம் வித்தியாசமான ஒரு கதையை சொல்லப்படுறது. அதனால கண்டிப்பா அதை டிஸ்ட்ரிபியூட்டர் வாங்குவாங்க. அதனால எந்த மாற்றமும் கிடையாது.
நான் வந்து இடி மின்னல் இளங்கோ ஸ்டன் மாஸ்டர். இது வந்து எனக்கு வந்து 28வது படம். இது என்னன்னா அவங்க அப்பா சொன்னாரு, இளங்கோ வந்து பையன் வந்து ட்ரைனிங் எல்லாம் கொடுத்து போலாம் அப்படின்னாரு. ஆல்ரெடி நான் ட்ரைனிங் கொடுத்துருக்கேன் இளங்கோ, கொஞ்ச நாள் கொடுத்துட்டு போலாம் அப்படின்னாரு. நான் சொன்னேன், என்ன சார் நல்லா பண்றாரு பாத்துக்கலாம் அப்படின்னா. ஆனா இன்னைக்கு வந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு கண்டிப்பா ஒரு ஆக்ஷன் ஹீரோ அவர் வருவார், நம்பிக்கை இருக்கு. என்னன்னா ரிஸ்க் எடுத்து ஒரு ஒன் மோர் இல்லாம எல்லாமே வந்து ரிஸ்க் எடுத்து நிறைய பண்றாரு. ஃபைட்டு பாத்தீங்கன்னா இந்த ஃபைட் வந்து உண்மையிலேயே நல்லா வந்திருக்கு. இந்த ஃபைட்டு இன்னும் மேல மேல நிறைய ஃபைட் இருக்கு. இந்த ஃபைட்லாம் வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப அருமையா வரும். இதுல பண்ண எல்லாருமே வந்து கோஆப்ரேட் பண்ணி எல்லாமே நல்லா பண்ணாங்க. பெரிய மெயின் காரணம் என்னன்னா டைரக்டர் என்னன்னா ஜாலியா இருக்காரு. அவர் வந்து சீக்வன்ஸ் கரெக்டா சொல்லிட்டாரு. சொன்னனால வந்து எங்களுக்கு வந்து கரெக்டா எடுக்க ஒரு இதா இருந்துச்சு. என்னன்னா ஹீரோ கண்டிப்பா மேலும் மேலும் நிறைய படம் பண்ணுவாரு. ஒரு ஆக்ஷன் ஹீரோ வருவார் நம்பிக்கை இருக்கு. ஓகே.
இப்போ எடுத்த சீன்ல எப்படி பண்ணியிருக்காரு நாங்களும் பார்த்துதான் இருந்தோம்.
இல்ல இப்ப எடுத்ததுன்னா ஒரு புதுசா வரவங்க என்னன்னா ப்ராப்பரா கத்துக்கிட்டு வரணும். யாருமே வந்து கத்துக்கிட்டு வரணும். கத்துக்கிட்டு வர மாட்டாங்க சில பேர்லாம். அவங்க அப்படியே வந்துடுறாங்க. வரும்போது என்னன்னா நாங்க ஒரு பிளான் பண்ணி வந்திருப்போம், இப்படிலாம் பண்ணணும் அப்படிலாம் பண்ணணும்னு. ஆனா அந்த ஹீரோ வந்து அந்த அளவுக்கு ஒத்துழைப்பு இல்லைன்னா எங்களால நாங்க என்ன பிளான் பண்ணுமோ அது பண்ண முடியாம போகும். ஒரு ஹீரோ கிட்ட தான் அந்த இது இருக்கு. ஹீரோ வந்து நல்லா பண்ணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஃபைட்டர்ஸ் வந்து எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து பண்றாங்க அந்த பேர் வந்து மாஸ்டருக்கு எல்லாமே வரும். அதே மாதிரி ஹீரோவும் வந்து எந்த அளவுக்கு அவர் வந்து நல்லா பண்றாரோ அதை வச்சுதான் மாஸ்டருக்கு பேரு. அதனால எல்லாமே இதா பண்ணி வரணும். ஹீரோவும் கரெக்டா கிடைக்கணும், ஃபைட்டர்ஸ் மாஸ்டர் எல்லாரோட டீமும் வந்து அந்த ஃபைட் வந்து பேச போறோம். அதுதான் உண்மை. ஏன்னா நம்ம என்ன பண்றோமோ அது வந்து பின்னாடி வந்து நம்மளுக்கு அப்படியே மாறிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி கண்டிப்பா அவர் வந்து நல்லா பண்ணிருக்காரு. ஒரு ஆக்ஷன் படமா வரும்.
நீங்க ஒண்ணு சொன்னீங்க, இப்போ வர ஹீரோக்கள்லாம் வந்து ஸ்டண்ட் சரியா கத்துட்டு வர மாட்டாங்க, நேரம் வந்துடுறாங்கன்னு. உங்க ஹீரோ கத்துட்டு வந்திருக்காரா, கத்துக்காம வந்திருக்காரா?
எங்க ஹீரோ கத்துட்டு வந்திருக்காரு எங்க ஹீரோ. ஏன்னா அவர் கத்துக்கிறாரு கத்துக்கலன்னு தெரியல எனக்கு. ஆனா இன்னைக்கு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அவர் நிறைய கத்துட்டு இருக்காரு. இதுக்கோசம் நிறைய ஸ்டைன் பண்ணிருக்காரு அவரு. ஏதுக்கு அப்படி சொல்றேன்னா கத்துட்டு வரலாம். சில பேர் வந்து ஃபைட்டு தானே அது ஒண்ணும் இல்லை ஈஸியா இருக்கு அப்படின்னு நினைச்சாங்க. ஃபைட் வந்து இருக்குல்ல சினிமால வந்து ஃபைட் வந்து ரொம்ப கஷ்டமா இருந்து. ஏன்னா கர்ணன் தப்பனா மரணம் ஃபைட்டு. நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபைட்டு ஸ்டண்ட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா கோயிலுக்கெல்லாம் போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு ஒரு பூஜை போட்டு தான் அந்த ஃபைட்டை ஆரம்பிப்போம். அந்த அளவுக்கு வந்து ஒரு இதை பண்ணுவோம். ஏன்னா மற்ற தொழில்லாம் எல்லாமே ஓகே. ஆனா ஸ்டண்ட்ன்றது போகிறது அடி வேற போடும் எல்லாருக்குமே. அந்த அடி படாம நம்ம என்ன பண்ணலாம்? ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எனக்கே வந்து நிறைய அடிபட்டிருக்கேன், ஃபைட்டரா இருந்தா நிறைய அடிபட்டிருக்கேன், எல்லாம் பண்ணிருக்கேன். இப்ப வர ஹீரோங்களுக்கும் சேஃப்டியா இருக்கணும், என் கூட இருக்க ஒர்க் பண்ற ஃபைட்டர்ஸ்க்கும் வந்து நிறைய சேஃப்டி பண்ணணும், நிறைய பண்ணிட்டு இருக்கேன் நான்.
சரி மாஸ்டர், இந்த இடம் எல்லாம் கல்லு கரடு முரடா இருக்கு, மலை கீழே அந்த மாதிரிலாம் கூட ஃபைட் பண்ணுவீங்க. உங்க யூனியன்ல தலைவர் மாறிட்டே இருக்கிறாங்க. யாருமே இன்சூரன்ஸ் இது வரைக்கும் போட்டிருக்காங்களா எல்லாருக்கும் உங்க ஆளுங்களுக்கு?
இல்ல அவங்க என்னன்னா இன்சூரன்ஸ் ஏன் போட மாட்டாங்கன்னா, நீங்க வந்து தெரிஞ்சு பண்றீங்க. விபத்து வந்து
இன்சூரன்ஸ்க்கு கால் பண்ணாங்கன்னா உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க? ஃபர்ஸ்ட் இன்சூரன்ஸ் ஒரு ஆளுக்கு மாசம் இவ்வளோ, நீங்க இறந்துட்டீங்கன்னா உங்களுக்கு வரும்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம இறக்குற வேலை தான் செய்யறோம்னு கேட்கலாம் யூனியன் மூலியமா.
இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, விபத்து வந்து ஏதாவது இன்சூரன்ஸ் யதார்த்தமா அடிபட்டு எதனா வந்தா விபத்து, வாழ்க்கை ஃபுல்லா எங்களுக்கு விபத்தா தானே இருக்கு. நாங்க என்னைக்கு வீட்டுல இருந்து கிளம்பி வரோமோ எப்படி போகணும்னு தெரியாது இல்ல. ஏன்னா இப்ப வீட்டுல இருந்து கிளம்பி வரும்போது ஃபைட்டர்ஸ் பாத்தீங்கன்னா நல்லா வருவாங்க. அவங்க ஃபைட் முடிச்சுட்டு போகும்போது அந்த நல்லா போவாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எதுனா ஒரு இது வந்து ரிஸ்கான தொழில் இது. எதுனா ஒண்ணு அடிபடும், அடிபட்டு போவோம், எவ்வளவு அடிபட்டுருக்காங்க. இப்போ ஃபைட்டர்ஸ் பாத்தீங்கன்னா எவ்வளவு பேர் கோமா ஸ்டேஜ் எல்லாம் போயிருக்காங்க, நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. எல்லாம் இந்த தொழில் அப்படிதான். ஏன்னா வீட்டுல இருக்கவங்க பயப்படதான் செய்வாங்க எல்லாருக்குமே. எங்களுக்கு வந்து ஸ்டண்ட்மேன் பொறுத்த வரைக்கும் என்னன்னா பயமே இருக்காது. அந்த சாப்பிட்டு ஓகே ஆச்சா, அடிபட்டு ரத்தமே கீழே ஊத்தும், அப்ப கூட நாங்க கண்டுக்க மாட்டோம். மாஸ்டர் வந்து ஓகேவா சாப்பிட்டு ஓகேவா சார்னு சொல்லிட்டு கேட்போம், கேட்டு பண்ணுவோம். அதே மாதிரிதான் ஃபைட்டர்ஸ் வந்து அவ்வளவு ரிஸ்க் எடுப்பாங்க. ஓவர் ரிஸ்க் எடுத்து நிறைய பண்ற காரணமே அதனால தான்.
இல்ல கவர்மெண்ட் நிறைய சலுகை கொடுக்குது. உங்க யூனியன் மூலியமா போய் இதை பத்தி பேசி கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஒரு அமௌண்ட் உங்க எல்லாருக்குமே போடலாம்ல, அது கேட்கலாம் அந்த மாதிரி.
இல்ல
ஏன்னா தலைவர்கள் மாறிட்டே இருந்தாங்க, இப்ப புதுசா ஒரு தலைவர்கள் கோரிக்கை வச்சிருப்பாங்கல்ல, நீங்க இறங்கி கேட்கலாம் இல்ல மொத்தமா.
இல்ல நிறைய யூனியனை பொறுத்த வரைக்கும் தலைவர் மாற மாறினாலும் அந்த இது வந்து கேட்க தான் செய்யறாங்க. கேட்க செய்யும்போது வந்து கரெக்டா யாரும் பண்றது இல்லை. ஏன்னா அவங்க ஏன்னா பண்ணதில்ல, ஸ்டண்ட் ஏன்னா ஒண்ணு பண்ணணும், அது யாரும் பண்ண மாட்டாங்கல்ல. ஏன்னா முன்னாடி நடிகர்லாம் இருக்காங்க நிறைய பேர்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஸ்டண்ட் எல்லாம் முடிஞ்சோன்னா நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஃபைட்டர்ஸ்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க, பொண்ணுங்கெல்லாம் நிறைய விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. அவங்க ஆல்ரெடி வந்து பண்ணிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி அந்த நேரத்துல அடிபட்டுச்சா, இப்ப எனக்கு எதனா ஒண்ணு ஆச்சுன்னா ஃபைட்டர்ஸ்க்கு ஒண்ணு அந்த ஹீரோ வந்து என்னாச்சு ஏதாச்சு செலவு நான் ஏத்துக்கலாம் சில பேர்லாம் பண்றாங்க. இதே மாதிரி ரிஸ்க் வந்து இந்த லைஃப்ல வந்து நிறைய வந்துட்டு தான் இருக்கும். ஏன்னா ரிஸ்க் தான் வாழ்க்கை எங்களுக்கு, அதை பயப்பட மாட்டோம்.
பண்ண ரொமான்ஸ்ல ஹீரோயின் லவ் வந்துருச்சா?
ஹீரோயினுக்கா இப்பதான் ரெண்டு சாங் போயிருக்கு, இன்னும் சீன்ஸ் எல்லாம் போக போக இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிடும்.
Thank you. Thank you.